ஹலோ வணக்கங்க, welcome my Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. இன்றைக்கி ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். மெயினாக வந்து வெள்ளி கொலுசாக இருந்தாலும் சரி, செயின், பிரேஸ்லெட் நீங்கள் எது போட்டிருந்தாலும் சரிங்க, அழகாக வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து சூப்பராக புதுசு போல் கண்டிப்பாக நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியுங்க. ஸோ அது எப்படின்றத பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுவோம், மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கொலுசுக்குமே டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ இப்போ மேலே வந்து ரொம்ப பழசான கொலுசு, கீழே வந்து இப்போ நம்ம க்ளீன் பண்ணது. ஸோ உங்களுக்கு வந்துட்டு நம்ம மெயினாக வந்து எவ்வளோ அழுக்காக இருந்தாலும் சரி, நம்ம அழகாக வந்து ஒரு 5 மினிட்ஸ்லேயே க்ளீன் பண்ணிடலாம். இன்னொன்று, கொலுசு வந்து ரொம்ப அழுக்காக இருந்தால் நம்ம காலில் போடுறதுக்கே பிடிக்காது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து ஸ்கின் இச்சிங்ஸ், அலர்ஜிஸ்லாம் வரும். ரொம்ப வந்து அந்த கொலுசை சுற்றி உள்ள கால் வந்து ரொம்ப அழுக்காலாம் மாறுங்க பிளாக் கலரில். ஸோ அதுவும் வராமல் எப்படி ப்ரிவென்ட் பண்ணுறது தான் இன்றைக்கி வந்து இந்த cleaning வந்து மெத்தடு, சரிங்களா? ஸோ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா ஒரு 2 டம்ளர் வந்து நார்மல் வாட்டர் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, கொஞ்சமாக லெமன், இது எல்லாமே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம wash பண்ணுற பவுடரு அல்லது லிக்விடு, மெயினாக வந்து பவுடராக இருந்தால் இன்னும் பெட்டர். ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 5 or 3 minutes வந்து நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ லைட்டாக வந்து நீங்கள் ஸ்பூனை வச்சு அந்த கொலுசு வந்து லைட்டாக அங்கங்கே பெரட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் உள்ள அழுக்கு எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகி வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா வந்துட்டு பாயில் பண்ணும்போது அந்த உப்பும் ப்ளஸ் மெயினாக வந்து நம்ம லெமன் ஆட் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்டி பாக்டீரியா வந்து நல்லா ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். சின்ன சின்ன நுண் கிருமிகள் ஏதாவது உள்ளே இருந்தால் கூட நமக்கு வந்து அழகாக வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. ஸோ அதான் மெயினு. நல்லா இன்னொன்று நல்லா அழுக்கு எல்லாமே அழகாக வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். நார்மலாக நீங்கள் எந்த ஒரு cleaning சொல்யூஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து லெமன் வந்து ஆட் ஆகாமல் இருக்காதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல கிருமி நாசினின்னு நம்ம சொல்லலாங்க. ஸோ அதனால தான் மெயினாக வந்து ஸ்கின் அலர்ஜி வராமையும் வந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ இதை நல்லா வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தனியாக எடுத்துடுங்க. சூடு ஆறின பிறகு எடுத்துகிட்டு நல்லா வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு அழகாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்லா அழுக்கு எல்லாமே சூப்பராக ரிமூவ் ஆகி வர்றது உங்களுக்கே நல்லா தெரியுங்க. நீங்கள் நார்மலாகவே கேட்கலாம், வெறும் சோப்பு மட்டும் வச்சு க்ளீன் பண்ணலாமேன்னு. நீங்கள் தாராளமாக அப்படியும் பண்ணலாம். பட் அப்படி பண்ணும்போது உங்களுக்கு உள்ளே ஏதாவது நான் சொன்ன மாதிரி சின்ன சின்ன நுண் கிருமிகள் ஏதாவது இருந்தால் கூட ரொம்ப அழுக்கெல்லாம் உள்ளே சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஸ்கின் அலர்ஜி ஏற்படுத்தக்கூடிய கண்டிப்பாக சின்ன சின்ன கிருமிகள் எல்லாமே உள்ளே இருக்கும். ஸோ இங்கே நார்மல் வாட்டர் வச்சு பண்ணும்போது உங்களுக்கு அது அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாது. ஸோ அதுக்காக நம்ம மைல்டாக வந்து பாயில் பண்ண சொல்கிறது. ப்ளஸ் லெமனும் நம்ம சால்ட்டும் அது ஆல்மோஸ்ட் வந்து அதே சேம் பர்பஸ் தாங்க. ஸோ நல்லா க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த நுண் உயிரிகளை வந்து கொல்றதுக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம வெள்ளி கொலுசை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இந்த மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக நம்ம ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வராமையும் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல சொல்யூஷன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் வந்து என்னோடய வெள்ளி கொலுசை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் தான் வந்து ட்ரை பண்ணுவேன். அதுக்காக வச்சுட்டு ரொம்ப ஓவர் ஹீட்டில் வச்சுட்டு தண்ணி ட்ரையாக இருந்தாலும் வச்சுட்டு எங்கேயும் போயிடாதீங்க.
அது வந்து இப்படி பண்ணவும் கூடாது. ஸோ பக்கத்துலேயே இருந்து நல்லா வந்து உங்களுக்கு நல்ல அந்த நுர அழுக்கு வந்து வெளியில் வந்துட்டு நல்லா வந்துட்டு பாயில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக அழகாக பளிச்சுன்னு வந்துடுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்குதா இல்லைன்றதையும் கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. அண்ட் நம்ம சேனலில் நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ் ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வந்து துடைப்பம் வாங்கும்போது எப்படி பார்த்து வாங்கணும், தேங்காய் வாங்கும்போது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு எப்படி பார்த்து வாங்கணும், எப்படி அதை வைக்கணும், மெயின்டைன் பண்ணணும், இதை பற்றி நிறைய டிப்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம். மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் திரும்பி பாருங்கள். நன்றி.